அமெரிக்காவில் வாஷிங்டன் தான் ஜார்ஜ் பிளைட் போராட்டங்களின் மையமாக இருந்தது. வாஷிங்டன் நகரில் தொடங்கிய போராட்டங்கள் உலகம் முழுவதுமே காட்டுத்தீயாக பரவியது. வெள்ளை மாளிகைக்கு அருகில் பிளாக் லவ்ஸ் மேட்டர் பிளாசா என்கிற ஒரு போராட்ட மையம் ஏற்படுத்தப்பட்டது. தினசரி அங்கே ஆயிரக்கணக்கானவர்கள் திரண்டார்கள். அங்கிருந்துதான் இணையத்தில் பல ஹேஷ்டாக்குகள் உலகில் வலம் வந்தன. #BlackLivesMatter, #WeCanBreathe என்கிற வார்த்தைகள் உலக மக்களை ஒன்றிணைத்தன. Enough is enough, stop killing us, justice for George Floyd போன்ற பதாகைகள் உலக மக்கள் ஏந்தினார்கள். அமெரிக்காவுக்கு வெளியே லண்டனில் மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றது. லாரி ஓட்டுநரான பெல்லி முஜிங்கா கோவிட்டின் முதலாம் அலையில் உயிரிழந்தார். கோவிட் தொற்றின் ஊடே கடுமையான பணி சுமையில் அவர் வேலை செய்த போது தன்னுடன் வேலை செய்த ஒரு வெள்ளையர் காரி உமிழ்ந்ததை பற்றி மனவேதனையுடன் பகிர்ந்திருக்கிறார். பெல்லி முஜிங்கா இறந்து ஒரு மாதத்துக்கு பிறகு ஜார்ஜ் பிளைட் போராட்டங்கள் முன்னெடுக்க.